உரை நிகழ்ச்சிக்கு போகிற பொழுது பேச்சாளர்களுக்கு பல தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டி பேச வேண்டும். அதுதான் பேச்சாளர்களுடைய வெற்றி. அதைத்தான் திருவள்ளுவர் கேளாரும் வேட்ப முனைவதாம் சொல்லு என்று சொல்கிறார். கேட்கவென்று பல பேர் வந்திருப்பார்கள். அவர்கள் கட்டாயம் கேட்பார்கள். இவர் வந்து கூப்பிட்டார், அவர் வந்து கூப்பிட்டார், ஊரிலே விழா நடக்கிறது, நாங்களும் போய் உட்காருவோம் என்று நினைத்து பல பேர் வந்திருப்பார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அவர்கள் எங்கள் பேச்சை கேட்க வரவில்லை. ஆனால் அவர்களையும் கேட்க வைத்தால்தான் ஒரு பேச்சாளன் வெற்றி கொள்கிறான் என்கிறார் திருவள்ளுவர். கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்பது அவருடைய குறள். இன்றைக்கு பேச இருக்கிற இந்த 6 பேச்சாளர்களும் இந்த தகுதியோடு வந்திருக்கிறவர்கள். அவர்களை பின்பற்றி நானும் அவர்களைப் போல பேச முனையலாம் என்று இருக்கிறேன்.